ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரொம்ப முக்கியமான வருஷம். ஏன்னா தந்தை பெரியார் அவர்கள் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய வருஷம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ். சுயமரியாதைனா என்ன அப்படின்னா, ஆண் பெண் அப்படின்ற வித்தியாசத்தை பார்க்காம, நம்ம எந்த ஜாதி எந்த மதத்துல இருந்து வரோம் அப்படின்ற வித்தியாசத்தை பார்க்காம, பணக்காரங்களா ஏழைகளா அப்படின்ற வித்தியாசம் இல்லாம, ஒரு மனுஷனுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை அந்த மனுஷனுக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்ற யோசிக்கிற அந்த ஒரு ஆஹ் உணர்வு இருக்கு இல்லையா, அதுதான் சுயமரியாதை. தமிழ்நாடு பார்த்தோம்னா ஒரு சுயமரியாதை நிரம்பிய மண். ஏன்னா இங்கதான் வந்து சித்தர்கள் வந்து சுயமரியாதை சமத்துவம் பேசினாங்க, வள்ளலார் அவர்கள் சமத்துவம் பேசினாங்க, தந்தை பெரியார் அவர்கள் சமத்துவம் பேசினார். தந்தை பெரியார் அவர் இறக்குற வரைக்கும், அன்டில் his last breath, தமிழ்நாட்டு மக்களோட சுயமரியாதை எந்த விதத்திலையும் அடிபட்டு போயிடக்கூடாதுன்றது உறுதியா இருந்து அதுக்காக பேசிக்கிட்டே இருந்தாரு, போராடினார், அதை அரசியலும் படுத்தினார். டுடே இன்னைக்கு நம்ம வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம். It's hundred years for this self respect movement. இந்த hundred years of self respect மூவ்மெண்ட்டை வந்து அங்கீகாரம் கொடுக்குற விதமாக இங்கிலாந்துல இருக்கிற ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில ரெண்டு நாளைக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கான்ஃபரன்ஸ் நடக்க போகுது. இந்த கான்ஃபரன்ஸ்ல நம்மளோட தமிழ்நாட்டு மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் போய் உரையாற்ற இருக்கிறார். தந்தை பெரியார் அவர்களோட படத்தையும் வந்து திறக்க இருக்கிறார். ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டோட முதலமைச்சர், அவர் கொண்டு வர ஒவ்வொரு திட்டத்திலையா இருக்கட்டும், இல்ல அவர் எடுக்கிற ஒவ்வொரு கொள்கை முடிவா இருக்கட்டும், எல்லாத்தோட அடிப்படை என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருக்கும் எல்லாம், நம்ம எல்லாருக்குள்ள இருக்கிற அந்த சுயமரியாதை உணர்வுக்கு வந்து ஒரு குளோபல் பிளாட்ஃபார்மை கொடுத்து அதுக்கான ரெக்கக்னிஷனை கொடுக்கறது தான் இந்த self respect conference. It is indeed a honour to witness this you know during our times. வாழ்க பெரியார், வாழ்க திராவிடம்.